பெண்ணுக்கு யோகா பயிற்சி அளித்ததால் உயிரை பறிகொடுத்த கராத்தே பயிற்சியாளர். சென்னை அடுத்த கானத்தூரட்டி குப்பம் பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஐந்து வயது உடைய லோகநாதன் செம்மஞ்சேரி பூங்காவில் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்து வந்தவர். கடந்த பதிமூணாம் தேதி வீட்டிலிருந்து பணிக்காக வெளியே சென்றவர் வீடு திரும்பாததால் உறவினர் மற்றும் நண்பர்களிடம் கேட்டுள்ளனர். லோகநாதனை பற்றி எந்த தகவலும் கிடைக்காததால் லோகநாதனுடைய மகன் அஜய் கானத்தூர் காவல் நிலையத்தில் தனது தந்தை காணவில்லை என புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை முடிந்த பிறகு போலீசார் கூறியது, யோகா பயிற்சியாளர் லோகநாதன் செல்போன் நம்பரை வைத்து கடைசியாக அவர் யாரிடம் பேசினார் என விசாரணை செய்தனர். பின்னர் விசாரணையில் செம்மஞ்சேரி பகுதியை சேர்ந்த கஸ்தூரி என்பவரிடம் பேசியது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் கஸ்தூரி மற்றும் அவரது கணவர் சுரேஷிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இவர்கள் தாழம்பூர் அருகே உள்ள காரண பகுதியில் வசித்து வந்ததாகவும், கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு செம்மஞ்சேரி பகுதிக்கு குடி வந்ததாகவும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு யோகா மாஸ்டர் லோகநாதனிடம் முப்பத்தாறு வயதுடைய கஸ்தூரி என்பவரும் அவருடைய மகன் ஏழு வயது இருவரும் கராத்தா பயிற்சிக்கும் யோகா பயிற்சிக்கும் சேர்ந்தனர். யோகா பயிற்சியின் போது பயிற்சியாளர் லோகநாதன் கஸ்தூரியை அங்கு இங்கும் தொடுவதாக இருந்து வந்தது. இதனால் கஸ்தூரி சில தினங்களுக்கு முன்பு யோகா பயிற்சிக்கு செல்வதை நிறுத்திவிட்டார். இதனையடுத்து யோகா மாஸ்டர் கஸ்தூரிக்கு அடிக்கடி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பயிற்சிக்கு வரும்படி வற்புறுத்தியுள்ளனர். இதையடுத்து கஸ்தூரி தனது கணவர் சுரேஷிடம் கூறியுள்ளார். இதனை இதனையடுத்து கணவர் கூறியபடி கஸ்தூரி யோகா மாஸ்டரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உங்களிடம் பேச வேண்டும் என கூறி அவரை தாழம்பூர் அருகே உள்ள காரணை பகுதிக்கு வரும்படி கூறியுள்ளார். இதையடுத்து யோகா மாஸ்டர் கடந்த பதிமூணாம் தேதி கஸ்தூரி கூறிய இடத்திற்கு வந்துள்ளார். அங்கு கஸ்தூரி மற்றும் அவரது கணவர் சுரேஷிடம் உள்ளிட்ட சிலர் அங்கு இருந்துள்ளனர். அப்போது யோகா மாஸ்டருக்கும் இவர்களுக்கும் தகராறு ஏற்பட்டு ஆத்திரமடைந்த சுரேஷ், கஸ்தூரி மற்றும் உடன் வந்தவர்கள் லோகநாதனை அடித்து கொலை செய்துவிட்டு அங்குள்ள கிணற்றில் உடலை வீசிவிட்டு சென்றனர். இதனையடுத்து போலீசார் கணவன் மனைவி இருவரையும் கைது செய்து கொலைக்கு உடந்தையாக இருந்தவர்கள் யார் என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இருவரும் கூறியபடி சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.